நல்லூர் பிரதேச சபை உறுப்பினர் ஒருவர் கஞ்சா கடத்தினதாக குற்றச்சாட்டிலே கைது செய்யப்பட்டிருக்கிறார். எங்களுடைய இரண்டு பாராளுமன்ற உறுப்பினர்களுடைய நடத்தை பற்றியும் நாங்கள் பேசியிருக்கிறோம். ஒன்று மட்டக்களப்பு பாராளுமன்ற உறுப்பினர் திரு ஸ்ரீநேசன் அவர்கள் கட்சியிலிருந்து நீக்கப்பட்ட திரு அரியநேந்திரனை ஒரு கட்சி நிகழ்விலே அவருக்கு முக்கியத்துவம் கொடுத்ததான ஒரு குற்றச்சாட்டு ஒன்று இருந்தது. ஒரு பாரிய குற்றச்சாட்டு ஒன்று எங்களுடைய பாராளுமன்ற குழு தலைவர் திரு சிவஞானம் ஸ்ரீதரன் மீது கூட்டப்பட்டிருக்கிறது. கணக்காளர் நாயகம் நியமனத்திலே ஒரு இராணுவ அதிகாரிக்கு சார்பாக அவர் வாக்களித்தார் என்கின்ற குற்றச்சாட்டு ஒன்று முன்வைக்கப்பட்டிருக்கிறது. வாக்களித்தது மட்டுமல்ல, அவர்களை தெரிவு செய்கிற நேர்முக பரீட்சையிலையும் அவர் ஒருவராக இருந்து அவர்களை தெரிவும் செய்திருக்கிறார். அதாவது திரு ஸ்ரீதரன் பிரதிநிதித்துவப்படுத்துவது பிரதான எதிர்கட்சி தவிர்ந்த மற்ற எதிர்கட்சிகளுடைய பிரதிநிதி. ஆகவே அப்படியாக இருக்கிறவர் எல்லா விடயங்களிலையும் கண்ணை மூடிக்கொண்டு அரசாங்கத்தோடு சார்பாக வாக்களிக்கிறார் என்கின்ற குற்றச்சாட்டு ஏழோ எட்டாவது தடவை இது நடந்திருக்கிறது. ஆகையினாலே இதற்கு மேலும் கட்சியையும் சங்கடப்படுத்தாமல் அவரையும் சங்கடத்துக்கு உட்படுத்தாமல் இருப்பதற்காக அரசியலமைப்பு கவுன்சிலில் இருந்து அவர் ராஜினாமா செய்ய வேண்டும் என்று அவருக்கு பணிப்புரை வழங்குவதாக நாங்கள் தீர்மானம் எடுத்திருக்கிறோம். எங்களுடைய நல்லூர் பிரதேச சபை உறுப்பினர் ஒருவர் கஞ்சா கடத்தினதாக குற்றச்சாட்டிலே கைது செய்யப்பட்டிருக்கிறார். அது முதல் செய்திகள் மூலமாகத்தான் எங்களுக்கு கிடைத்ததுனாலே நாங்கள் அதை குறித்து ஒரு நாள் பொறுத்து அதனை குறித்து சில ஆராய்ச்சிகளை செய்திருக்கிறோம். இது ஒரு மிக மோசமான ஒரு குற்றச்சாட்டு. அதிகாலை வேளையிலே கையுமையுமாக பிடிபட்டதாக சொல்லப்படுகிறது. சட்டத்தின் முன்பாக குற்றம் நிரூபிக்கப்படும் வரைக்கும் அவர் நிரபராதியாக இருந்தாலும் கூட ஒரு அரசியல் கட்சி என்ற ரீதியிலே, பொறுப்பான அரசியல் கட்சி என்ற ரீதியிலே இந்த போதை பாவனையிலே இருந்த எங்கள் இளையவர்களை எப்படியாவது காப்பாற்ற வேண்டும் என்பதை நாங்கள் மிகவும் தீவிரமாக அவதானிக்கிற ஒரு கட்சி என்ற வகையிலே இந்த செயற்பாட்டுக்கு நாங்கள் எந்த வகையிலையும் இடம் கொடுக்கக்கூடாது. ஆகையினாலே உடனடியாக அவரை கட்சியில இருந்து நீக்குவது என்று ஒரு தீர்மானம் எடுத்திருக்கிறோம். அதனை நான் உடனடியாக அவருக்கு அவருக்கும் திருவட்டாட்சி அலுவலருக்கும் அறிவிப்பேன். எங்களுடைய இரண்டு பாராளுமன்ற உறுப்பினர்களுடைய நடத்தை பற்றியும் நாங்கள் பேசியிருக்கிறோம். ஒன்று மட்டக்களப்பு பாராளுமன்ற உறுப்பினர் திரு ஸ்ரீநேசன் அவர்கள் கட்சியிலிருந்து நீக்கப்பட்ட திரு அரியநேந்திரனை ஒரு கட்சி நிகழ்விலே அவருக்கு முக்கியத்துவம் கொடுத்ததான ஒரு குற்றச்சாட்டு ஒன்று இருந்தது. அதை நாங்கள் பற்றி கலந்துரையாடி இருக்கிறோம். அவருக்கு அது சம்பந்தமாக நாங்கள் ஒரு கடிதம் ஒன்றை எழுதுவோம். கட்சியிலே கட்சி தீர்மானத்துக்கு மாறாக கட்சி எடுத்த நிலைப்பாட்டுக்கு எதிராக ஜனாதிபதி தேர்தலிலே போட்டியிட்ட காரணத்தினாலே திரு அரியநேத்திரன் ஏகமனதாக எங்களுடைய மத்திய செயற்குழுவின் தீர்மானத்திற்கு அமைவாக நீக்கப்பட்ட ஒருவர். ஆகையினாலே அந்த தீர்மானத்தோடு இசைந்து செயற்பட வேண்டியது கட்சி உறுப்பினர்கள் ஒவ்வொருவருடைய கடமை, விசேஷமாக மத்திய செயற்குழு உறுப்பினராக இருக்கிறவர்களுடைய கடமை. ஆகவே அது சொல்ல தேவையில்லை. ஆனால் அதற்கு மாறாக சில நடவடிக்கைகள் இருக்கிற காரணத்தினாலே நாங்கள் அதனை தொடர்ந்து அப்படியான செயற்பாடுகளுக்கு இடமளிக்க முடியாது என்பதையும் வலியுறுத்துவோம். அண்மை காலமாக உங்களுக்கு தெரிந்திருக்கும், தேசிய ரீதியிலே ஒரு பாரிய குற்றச்சாட்டு ஒன்று எங்களுடைய பாராளுமன்ற குழு தலைவர் திரு சிவஞான ஸ்ரீதரன் மீது கூட்டப்பட்டிருக்கிறது. அதாவது அரசியலமைப்பு கவுன்சிலிலே அரசாங்கத்துக்கு அரசாங்கத்தோடு சேர்ந்து எல்லா விடயங்களையும் வாக்களிப்பதாக ஒரு குற்றச்சாட்டு ஏற்பட்டிருக்கிறது. அதிலே விசேடமாக கணக்காளர் நாயகம் நியமனத்திலே ஒரு இராணுவ அதிகாரிக்கு சார்பாக அவர் வாக்களித்தார் என்கின்ற குற்றச்சாட்டு ஒன்று முன்வைக்கப்பட்டிருக்கிறது. நாங்கள் கடைசியாக நடந்த மத்திய செயற்குழு கூட்டத்திலே இழப்பீட்டுக்கான அலுவலகத்துக்கும் இராணுவ அல்லது பாதுகாப்பு தரப்பு பின்புலத்தைச் சேர்ந்த இரண்டு பேர் பரிந்துரைக்கப்பட்டிருக்கிறார்கள். அதிலேயும் திரு ஸ்ரீதரன் அவர்கள் சார்பாக வாக்களித்தது மட்டுமல்ல, அவர்களை தெரிவு செய்கிற நேர்முக பரீட்சையிலையும் அவர் ஒருவராக இருந்து அவர்களை தெரிவும் செய்திருக்கிறார் என்ற குற்றச்சாட்டு இருந்தது. அதனை அவர் மறுத்திருந்தவர். ஆனால் அது இப்பொழுது உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. அதே நேரத்திலே அந்த இரண்டு பேரையும் நியமிக்கக்கூடாது என்று எங்களுடைய கட்சி ஜனாதிபதிக்கு கடிதம் எழுத வேண்டும் என்ற தீர்மானம் எடுக்கப்பட்டு, ஏகமனதாக எடுக்கப்பட்டு, நாங்கள் ஜனாதிபதிக்கு நானும் தலைவரும் அப்படி ஒரு கடிதத்தையும் ஜனாதிபதிக்கு எழுதி வைத்திருக்கிறோம். அதுவும் கட்சிக்கு ஒரு தர்ம சங்கடமான ஒரு சூழ்நிலை ஏற்படுத்தியிருக்கிறது. இவர்களை நியமிக்கக்கூடாது என்று கட்சி கடிதம் எழுதுகிறது. ஆனால் கட்சியைச் சேர்ந்தவர் அரசியலமைப்பு கவுன்சிலே அவருக்கு சார்பாக அவர்களுக்கு சார்பாக வாக்களித்தது மட்டுமல்ல, அவர்களை தெரிவு செய்து இருக்கிறார். அதற்கு முன்னரும் கூட ஆரம்பத்தில் இருந்தே லஞ்ச ஊழல் ஆணைக்குழு டிரெக்டர் ஜெனரல் பணிப்பாளர் நாயகத்தின் நியமனம் சம்பந்தமாக எங்களுடைய மத்திய செயற்குழு கூட்டத்திலே அவர்களிடத்திலே நாங்கள் கேள்வி கேட்டிருந்தோம்.
அவர்கள் மார்க்ஸ் போடுகிற போது கூடிய எண்ணிக்கையை பெற்றவருக்கு அந்த பதவியை கொடுக்காமல் இரண்டாவதாக வந்தவருக்கு அரசாங்கம் கொடுக்க நினைத்த போது அரசாங்கத்தோடு சேர்ந்து வாக்களிப்பதாக சொல்லப்பட்டது. அவர் அதற்கு இணங்கினவர், தான் அப்படியாகத்தான் செய்தேன், அதுக்கான நியாயப்பாடுகளையும் கட்சி கூட்டத்தை சொல்லியிருந்தவர். அதைத் தொடர்ந்து மேன்முறையீட்டு நீதிமன்ற தலைவர் பதவியிலே சம்பந்தமான ஒரு வாக்கெடுப்பினையும் அப்படியாக அவர் செயற்பட்டதாக குறை சொல்லப்பட்டிருந்தது. இந்த இழப்பீட்டுக்கான அலுவலகம் சம்பந்தமான விஷயத்திலே இரண்டு தடவைகள், ஒன்று நேர்முக தெரிவிலேயும் பிறகு அரசியலமைப்பு கவுன்சிலேயும் அப்படியாக வாக்களித்ததாக. இந்த கணக்காளர் நாயகம் விடயத்திலே மூன்று தடவைகள் இறுதியாகத்தான் அந்த இராணுவ அதிகாரி, அதற்கு முன்னர் ஜனாதிபதி தன்னுடைய சொந்த சிநேகிதன் ஒருவனை, பிறகு இரண்டாவது நிலையில இருக்கிறவரை அவர் ஒரு மாதம் இளைப்பாறுவதற்கு ஒரு மாதம் இருக்கிற போது அவரை நியமிக்கும்படி ஜனாதிபதி பரிந்துரை செய்தவர்கள். ஆனால் அந்த மூன்றும் நிறைவேறவில்லை. ஏனென்றால் எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் இருவரும் சிவில் சமூகத்தைச் சேர்ந்த மூவரும் சேர்ந்து அந்த பிரேரணைகளுக்கு எதிராக வாக்களித்திருக்கிறார்கள். ஐந்து பேர் சார்பாக நான்கு வாக்குகள் தான் கிடைத்திருக்கிறது. அரசாங்க உறுப்பினர்கள் மூன்று பேரும் திரு ஸ்ரீதரன் நான்காவது ஆளாக வாக்களித்திருக்கிறார்கள். ஆகையினாலே நிறைவேறவில்லை. ஆனால் அரசாங்கத்தோடு சேர்ந்து இந்த வாக்களிப்பிலே கலந்து கொள்வது சம்பந்தமாக பாரிய குற்றச்சாட்டு இருந்தது. ஏற்கனவே பாராளுமன்றத்திலேயும் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் அது சம்பந்தமான பிரச்சனையை எழுப்பியிருந்தார். அதாவது திரு ஸ்ரீதரன் பிரதிநிதித்துவப்படுத்துவது பிரதான எதிர்க்கட்சி தவிர்ந்த மற்ற எதிர்க்கட்சிகளுடைய பிரதிநிதி. ஆகவே அப்படியாக இருக்கிறவர் எல்லா விடயங்களிலையும் கண்ணை மூடிக்கொண்டு அரசாங்கத்தோடு சார்பாக வாக்களிக்கிறார் என்கின்ற குற்றச்சாட்டு ஏழோ எட்டாவது தடவை இது நடந்திருக்கிறது. ஆகையினாலே இதற்கு மேலும் கட்சியையும் சங்கடப்படுத்தாமல் அவரையும் சங்கடத்துக்கு உட்படுத்தாமல் இருப்பதற்காக அரசியலமைப்பு கவுன்சிலில் இருந்து அவர் ராஜினாமா செய்ய வேண்டும் என்று அவருக்கு பணிப்புரை வழங்குவதாக நாங்கள் தீர்மானம் எடுத்திருக்கிறோம்.